ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்கள் துர்கா காந்தி தான்.
நாங்க தான் உங்க துர்கா காந்தி நீர்த்திகா சோபிகா.
துர்கா Durga Gandhi ரித்திகா சோபிகா.
கர்ரே முருகன் கத்துறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, ஏ நம்ம வீட்டில் பாருங்க,
எங்களோட
ம்.
ஓம்சரு இந்த பக்கம் ஃபோட்டோ தெரியுது, அந்த பக்கம் ஃபோட்டோ தெரியுது, வீடு ஃபுல்லாக ஃபோட்டோ இருக்கிற மாதிரி தெரியுதுல.
ஆமா. ம்.
உங்ககிட்ட ஒரு விஷயம் காமிக்கிட்டுமா, இங்கே வாங்க. அங்கே பாருங்க, ஜருகண்டி ஜருகண்டி ஜருகண்டி. சரிம்மா, இங்க பாருங்க, என்னோட ஹைட்டா இருக்கு போட்டோ. எங்க பக்கத்துல வந்து காமிங்க.
ம்.
எங்க அக்காவோட ஹைட்டா இருக்கு. அப்படின்னா பெரிய போட்டோ தான்.
எப்படி எங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கிற நியூ கெஸ்ட் இவங்க ரெண்டு பேர் தான்.
கிஷோர் அண்ணா சோபி நியூ கெஸ்டா.
ஏய், என் போட்டோ பக்கத்துல பேக் வச்சு வச்சிருக்கு, எடுக்க போல உன் பேக். எவ்வளவு தைரியம் இருந்தா பேக் கொண்டு வந்து என் போட்டோ கிட்ட சர்ச் வச்சிருக்க, அப்பா மேல சர்ச் வச்சிருக்க, அப்பா வெயிட்டா இருக்காதா?
ம்.
ரியாக்ஷன் ரியாக்ஷனு இனிமே இன்ட்ரோ இங்கிருந்து எடுக்கிறோம் எல்லாரும்.
ம்.
Hi friends. Okay, இப்போ என்ன விளாக்னு பார்த்தீங்கன்னா
எங்களோட school bag
எங்களோட school bag. First water bottle வாங்க போறோம். நெக்ஸ்ட் ஸ்கூல் பேக் வாங்க போறோம்.
ஸ்கூல்
நெக்ஸ்ட் பாக்ஸ் வாங்க போறோம்.
ஸ்கூல் பேக்.
அப்புறம் Lunch back வாங்க போறோம்.
Lunch box.
இட்ஸ் காலி.
சரி ஓகே காலியா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம ஸ்கூல் ரீஓப்பன் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வாங்கணும்? பேக் வாங்கணும். வருஷம் வருஷம் பேக். நான்லாம் ஸ்கூல் போகிறப்போ ஒரு பேக் வாங்கினா மூணு வருஷம் நாலு வருஷம் போகிறோம்.
அது அப்போ, இது இப்போ.
அது அந்த காலம், இது இந்த காலம்.
அந்த காலத்துக்கு நான் என்ன கிளவியா? சரி ஓகே, என்ன பண்ணுறது? எனக்கு வாட்ச அப்பா அம்மா அப்படி, இவங்களுக்கு வாட்ச அம்மா இப்படி.
அந்த காலம்
அப்படிலாம் இல்லை, அப்படி சொல்ல மாட்டேன். அப்போ கஷ்டம் நஷ்டம் தெரிஞ்சு நாங்கள் வளர்ந்தோம். இவங்களுக்கு கஷ்டமும் தெரில, ஒன்றும் தெரில. இப்போ ஐநூறுரூவானா ஃபைவ் ஹண்ட்ரட் தானுமா அப்படிங்கிறாங்க. அப்போ ஐநூறுரூவானா ஐநூறுரூவா அப்படிங்கிற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சது.
அந்த
இவங்களுக்கு அது தெரியல. தெரியலன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? நம்ம தான் அனுபவிக்கல. இது காலகாலமாக நடக்கிறது தானே. எனக்கு நடக்கவே இல்லை, என் பிள்ளைக்கு வந்து நான் எல்லாத்தையும் செஞ்சு தரேன் அப்படிங்கிற கணக்கு தான் அது. என் பிள்ளைக்கு செஞ்சு தரேன்.
அந்த காலம் அது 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 இந்த காலம் இது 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 இது
அது இந்த காலம்.
வசந்தன் காலமா? சரி, அதனால பேக் வாங்க போக போறோங்க.
வசந்தன் காலம்.
அவ்வளோதாங்க, சிம்பிள். நேத்திக்கு போய் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம்லாம் தைக்க கொடுக்க வந்தாச்சு. அந்த வீடியோ கிளிப்பையும் இந்த வீடியோவோட நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
ஆ, வீடியோ எடுக்கவே இல்லை நீங்க. ஆ, எடுத்துட்டீங்க.
எடுத்துட்டேன்.
ஓகே, நம்ம வீடியோ நம்ம வீடியோ கூட போறோம்னு சொல்லவே இல்லை.
இப்போ நம்ம போகலாம் வாங்க, என்ன டைம் ஆகும். ஆ, வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள
ஐயோ இன்சைடு, ஐயோ இன்சைடு.
என்ன கேட்டீங்க வீட்டில்? வீட்டிலேருந்து கிளம்புறப்ப என்ன விலாக் எடுத்தோம்?
பேக். லா லலி லா லா லலி.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்கே பாருங்க, முட்டை போண்டா, வடை, டீ. இந்த மனுஷன் தான் பாவம். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஆனால் நாங்கள் வேலண்டில் இருக்கோம். இந்த வாழைப்பூ வடைக்கு தக்காளி சட்னிக்கோசரமே நம்ம போகிறோங்க.
இல்ல, நான் அதுக்காக வந்தேன்.
சூப்பராக இருக்குல்ல காம்பினேஷனு? ஆ, நீ வந்தது பட்டர் பண்ணு.
அங்க ஒரு அங் நான் இல்ல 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 இல்ல, அந்த அங்கிள் கூட பேசுறதுக்காக தான் வரேன்.
சரி சரி. சோபி, நீ எதுக்காக வந்த?
கூப்பிட்டீங்கன்னு வந்தேன்.
கூப்பிட்டீங்கன்னு வந்து அப்ப தருவாங்க தருவாங்க. ஸ்பூன் இன்னொன்னு கொடுத்தா தரேன் தரேன்.
நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவேன். ஆ, நானும் தான் சாப்பிடுவேன்.
ஸ்பூன் வாங்கிக்கோ சோபி. சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஊ சொல்லக்கூடாது, சாப்பிட்டு கூட சரியா.
நல்லா
சரி, நான் உண்மையை சொல்றேன். நான் சொல்றேன் உண்மையை. இதை நான் ஏற்கனவே சாப்பிட்டுருக்கேன்.
நான் சாப்பிட்டுருக்கேன். வெயிட் பண்ண, அப்பா கூட
அப்பா கொடுங்க. நான் சொன்ன மாதிரியே இருக்கா? இந்த ஸ்பாஞ்சி அது பேரு பேர் என்ன?
அது என்ன பண்ணுது?
நான் நான் சொன்னேன் மாஷ்மெலோ
சரி, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
எடுத்துக்கோ.
வாய் பாருங்க, கருப்பு கலர்ல.
காட்டுமா?
ஐயோ.
Durga Gandhi. நாங்கள் ரெகுலராக உங்கள் கடையில தான் வாங்கிட்டு இருக்கோம். அதனால டிஸ்கவுண்ட்லாம் பண்ண மாட்டாங்க, ஒரே ரேட்டு தான். அப்படியா? முப்பது பர்சன்டேஜ் ஆஃபர். அப்போ ஒரு பேக்கோட விலை மூவாயிரம் நாலாயிரம் இருக்கும். ஆமாம் தானே? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா.
அது
ஏங்க இவ்வளோ ரேட்ல ஏங்க நம்ம முன்னொன்று எடுத்து
அதே மேட்சிங் அதோட
ஏங்க யாருக்கு வாங்கி தெரியல, எனக்கு வாங்கி கொடுத்துருங்க.
எனக்கு இது வேணும். உங்ககிட்ட இருக்குது. எவ்வளோ பிடிச்சிருக்கு.
அந்த மாதிரி தண்ணி குடி தண்ணி குடிச்சா உடம்பு நான் ஹெல்த்தியாக வச்சிருக்கேன். நீங்கள் எந்த ஏங்க
நானும் தான் தண்ணி குடிப்பேன்.
ஆ
சில்வரில் வாங்கி தரணுங்க, அதுதாங்க நல்லது.
வேணாம் வேணாம், தொலைச்சிட்டு வந்துடுவாங்க.
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி உனக்கு என்ன கலர் வேணும்? இந்த கலரா?
ஆ இது ஆ இது மேட்சாக தான் இருக்குது.
சரி எடுத்துக்கோங்க. ஆ ரித்திகாவுக்கு இது. ஐயோ ஐயோ ஐயோ, நானும் ஒண்ணுமே பண்ண. ஆ
ஆ
பெருசா இருக்கா அங்கிள்? இந்த மாதிரி பெருசா இருக்கா?
அந்த அந்த பேக் எதுக்கு?
இந்த மாதிரி இருக்கா?
இல்ல அவ இந்த மாதிரி பொம்மை கேக்குறாள், அது பொம்மை இருக்கு இருந்தா கொடுங்க.
ப்ளூ கலர்ல.
ஏமா இதுதான் இதுக்கு மேட்சா இருக்கு. சரி, எனக்கு இந்த வாட்டர் பாட்டில் மட்டும் பாப்பா மேட்ச், அந்த யூனிஃபார்ம் மேட்ச், பேக் மேட்சா இருக்கிற மாதிரி கொஞ்சம் பாருங்க. ஆ
ஆ
இதே எடுத்துடலாம் ரித்திகாக்கு, இதான் மேட்சா இருக்கு.
அம்மா இது நல்லா இருக்குமா?
இதுக்கு மேட்சா? இப்பதான் எடுத்துக்கிறேன்.
எனக்கு இந்த மாதிரி வேணும்.
இந்த பேக் யார் ஸ்கூலுக்குலாம் நீ எடுத்துட்டு போக வேணாம்.
எனக்கு இந்த மாதிரி
இந்த பொம்மை இருக்கிறது வேணுமா? சரி காமிங்க.
இந்த மாதிரி ப்ளூ கலர்ல,
இந்த மாதிரி இந்த கலர்ல காமிச்சிருவோம். எப்படி கடைக்காரங்களும் குழம்பு கடையே நம்ம கொடுத்துட்டு போயிடணும்.
ஸ்கை ப்ளூ.
அந்த பொம்மை தான், அது நல்லா தான் இருக்கு.
இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
அழகா இருக்கா? இன்னும் வேற பாட்டில் வேணுமா?
ஸ்டிக்கர்லாம் இருக்கு.
வேற பாட்டில் வேணுமா?
ஏன் இந்த பாட்டில் எனக்கு வேணும், ஆனா வேற கலர்ல வேணும்.
சரி, நான் வேற கலர் சொல்லியிருக்கேன்.
ஸ்டிக்கர்லாம் உள்ள இருக்கும் பாரு. அம்மா அந்த பெரிய பாட்டில் வச்சிருப்பாங்களே அந்த மாதிரி.
நான்லாம்
ஸ்கூல்ல மழை பெஞ்சா இது போட்டுக்கலாம்ல.
ஸ்கூல்ல மழை பெஞ்சா ரெயின் கோட் தான் போடுவாங்க, கொடை பிடிக்க விட மாட்டாங்க. நீ என்ன ரித்திகா நினைச்சிட்டு இருக்க? நீ ஸ்கூல் போறியா டூருக்கு போறியா ரித்திகா?
ஏ நான் டூருக்கு போறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஸ்கூல் பேக் வாங்கியாச்சு. எனக்கு காலேஜ் பேக் வாங்கி.
போட்டோ பிராண்டில் காமிச்சிருக்காங்க.
ஆ நல்லாதாவே காமிங்க. எங்க வீட்டுக்காரர் தான் கஷ்டம்.
ஆஃபர்ல ஆட்டோமேட்டிக் லேப்டாப் சேஃப்டி வந்து இதுல நல்லா அது பாருங்க.
ஏங்க எந்த மாதிரி வாங்கிட்டோம்?
இது
பிராண்டட்லயா இல்ல?
ஏதோ வாங்கி
டிஃப்ரெண்டா இந்த மாதிரி தான்.
ஈ எனக்கு கொஞ்சம் இப்படி இப்படி மாட்டுறது ஸ்லிம் பேக் மாதிரி வேணும்.
அதுலயும் நல்லா இருக்கும். இது இருக்கு, உள்ள இருக்கு, மாத்துறது உள்ள இருக்கு.
நான் அந்த குட்டி பேக்லாம் நான் மாட்ட மாட்டேன். சரி சரி. ஏன்னா அது வந்து எனக்கு அது வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சுக்கிறது. இந்த மாதிரி எனக்கு கொடுங்க. இதே மாடல் வேணாம். இது போன வருஷம் வாங்கிட்டோம்.
அது மாடல்
எங்க வீட்டுக்கார் வீடியோ எடுக்கிறதா நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஆ
இது வேணுங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாடல் தான்.
யாராவது திருட வரானா இது
இது வேணா பாரு.
இது இப்படி
இங்க அது இருக்கு, உள்ள இருக்கு. போட்டு காமிச்சிருக்கோங்களா?
ஆ அது போடுங்க. நான் இப்படி பிடிக்க மாட்டேன். இது நான் பைய பிடிச்சி போட்டுருவேன்.
அது இப்போ வர பேக்.
காசு கொடுத்துருங்க, இல்லைன்னா அந்த கடையிலே வேலை செய்யுங்க.
ஆ இங்க ரெண்டு பேருக்கு
நீங்க வாசிங்க. பாய் பாய்.
ஏய் வேலை இருக்கா, வேலை இருக்கா பாப்பா, சேர்த்து கிளம்பு.
நீங்க வாசிங்க. பாய் பாய்.
பேக் வாங்கியாச்சு. அடுத்தது மைக் வாங்க போறோம்.
மைக்கெல்லாம் கிடையாது. கன்ஃபார்ம் ப்ளூ தான்மா.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து டிஃபன் பாக்ஸ் எடுக்க வந்திருக்கோம். கன்ஃபார்ம் ப்ளூ தானா இது டிஃபன் பாக்ஸா?
ஆமா, இது டிஃபன் பாக்ஸ் தானம்மா. இது என்னது?
சில்வர் எடுக்கணும். குட்டிக்கு அதை எப்படி குட்டிக்கா சோறு பத்தும்?
அம்மா, எனக்கு இந்த சோறே போதுமா.
இந்த சோறே போதுமா?
இதெல்லாம் வேண்டாம், அது கொட்டி ஒன்று
ம்.
நீங்க காண என்னது?
அது குட்டி ஒன்று இருக்கு, அப்ப இது பெருசா இருக்கு.
அம்மா, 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 நீங்க அம்மா
ஆமா.
சொல்லு.
நீங்க காண தெரியும்.
இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் சாலட் சாப்பாடுலாம் எதிர்பார்க்க கூடாது.
ஏங்க ஏங்க நீங்க பாட்டுக்கு தெரியாம தேங்காய் சாப்பாடு செஞ்சுட்டீங்கன்னா என்னால சாப்பிட முடியாதுல்ல.
ஆ
அதனால இந்த டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கலாம். இது என்னதுங்கண்ணா?
நீங்க புடிச்சு தருவனா எப்படி?
எப்படி நகராதுன்னு சொல்றீங்க? எந்த பக்கம் திருப்பணும்?
எனக்கு தெரியும். கையெடுங்க, கையெடுங்க.
ஏ உடச்சிடாத, வாங்குற மாதிரி இருக்கும்.
இந்த சைடு தான்மா தருவோம்.
கம்முன்னு ரித்திகா. எப்படி நீங்க வச்சு காமிக்கிறீங்களா? தேங்காய் திருவுறவர் தான் தேங்காய் மிஷின் போடுறேன். ஏங்க உனக்கோசரம் தாங்க வாங்குறேன் நானு. அதனாலதான் வாங்குறேன், கொஞ்சம் ஈஸியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்பாவுக்கோசரம் தான். அப்பா பாவம் எவ்வளவு நாளைக்கு கீழே உட்காந்தே தேங்காய் திருவுவாரு.
அம்மா இதுல
எங்க வீட்டுக்காருக்காக நான் வாங்கி கொடுக்குறேன் அன்பளிப்பு. பத்து வருஷமா கீழே உட்காந்தே தேங்காய் திருவிட்டு இருக்கேன்.
அம்மா இங்க பாருங்க. அம்மா, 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 புஷ்பா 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 புஷ்பா, இங்க பாருங்க.
ஆ
இந்த செருப்புல போடலாம்.
பாத்துட்டு தான் இருக்கேன். ம்
புஷ்பா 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 புஷ்பா
ஆ பாத்திரத்தை பிடிச்சிட்டு புஷ்பராஜா.
புஷ்பா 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 புஷ்பா.
ஆ இப்போ இவங்க டிஃபன் பாக்ஸ் ஸ்கூல்ல யார் தூக்கிட்டு போறாங்க?
நான் கேட்கவே இல்லை,
ஏய்
ஆ
நான் கேட்கவே இல்லை.
இருட்டு பேர் இருக்கணும்ல.
நீங்க
கொடுக்க முடியும். அப்பதான் இவங்களுக்கு சீர் கொடுக்குறப்ப யாரோட டிஃபன் பாக்ஸ்ன்றது கரெக்டாக எடுத்து வைக்க முடியும்.
சீர் கொடுக்குறப்பா. ஆ அதான் பில்லெல்லாம் உள்ள வைங்க.
டிஃபன் பாக்ஸ்ல தான் வாட்டர் இருந்துச்சான்னு மாட்டிக்காது.
ஆமாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கூல் பர்ச்சேஸ் முடிஞ்சது. இப்போ வந்து
அதே மாதிரி சாப்பாடு முடிஞ்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த இவங்க வாங்கினோட பேக் எல்லாம் உங்ககிட்ட காமிக்கணுமா?
நான் எ- நான் எந்த கடையில் வாங்கினேன்னு சொல்லிட்டுமா?
அதான் இங்க பார்த்தாவே தெரியுமா மியாமி.
மியாமி.
நாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷமா மியாமியில் தான் வாங்கிட்டு இருக்கேங்க.
ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோடது. நான் எதுக்காக வாங்கினேன்? இந்த குழந்தைங்க
நேரா நேரா தேடுமா.
நான் எதுக்காக வாங்கினேனா?
ஒவ்வொருத்தரா சொல்லணும் சரியா?
ஆ.
ஆ, ஒவ்வொருத்தரா காமிக்கணும்.
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வந்து காமிங்க பேக், அப்பதான் அழகா தெரியும்.
போதுமா? ம்.
இது வந்து நான் ஜிப்ஸ்லாம் காமிக்கிறேன்.
ஆ காமி காமி.
இது பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டோரேஜ் இருக்கு.
சத்தமா பேச உங்களுக்கு கேட்காம போயிடும்.
நிறையா ஸ்டோரேஜ் இருக்கு. இங்கே பாருங்க, நிறைய ஸ்டோரேஜ் இருக்கு.
அம்மா, எனக்கு இதுல எந்த மாதிரி ஜிப்லாம் இருக்குன்னு கூட தெரியாது.
ஒன்று, ஒரு ஒன்று, ரெண்டு, அப்புறமேட்டுக்கு ஆ இப்படி மூணு.
மூணு
இது ரொம்ப பெரிய ஜிப்ஸு.
கிஃப்டா?
மூணு,
மூணு, நீ வெயிட் பண்ணு.
நாலு, அப்புறம் இதுக்குள்ளே இது வைக்கிற மாதிரி தான் இருக்கு.
நாலு,
ம்
லேப்டாப் வைக்கிற மாதிரி.
ம்.
லேப்டாப் இல்லை, புக்ஸ்லாம் வைக்கிற மாதிரி.
நாலு, ஆ
நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு இருக்கு.
ஆறு ஜிப்பில் நீ என்ன, ஒரு ஜிப்பில் நோட்டு, ஒரு ஜிப்பில் புக் வச்சுக்கோ.
இந்த பாருங்க எவ்வளோ இது இருக்கு, நிறைய வச்சுக்கலாம்.
ம்.
அப்புறம் பின்னாடி இருக்கு.
கீழே இப்படி குளிச்சு காமிச்சிடலாம், குளிக்க காமிச்சிடலாம்.
பின்னாடி என்ன இருக்கு? ஏய் ரெயின் கோட் இருக்குன்னு சொன்னாங்க, இருக்கான்னு பாரு.
பின் எங்க? ஆ, இங்கே இருக்கு.
ரெயின் கோட் எடுத்து காமிச்சிரு.
இருக்கா?
பேக் ரெயின் கோட்டு ரெண்டுலேயுமே ரெயின் கோட் இருக்கு. இருமா இருமா, ஒன்று காமிச்சு.
ஓ! அது பேக்கு மட்டுமா?
பேக் அப்படியே எடுத்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம் மழை வர டைமில்.
ஆ, ஆ. சரி, சரி, சரி.
ம் அப்புறம் பவுச் இருந்துச்சு காமிக்கல சோபி பேக்லேயே, அதை மறந்துட்டியா?
ஆ,
அப்புறமா அப்புறம் வீடியோ போடுறப்ப என் மக பார்த்தீங்கன்னா நான் பவுச் காமிக்க மறந்துட்டேன் பாருங்கம்மா அப்படிங்க. அதனால இப்போ ஞாபகம்.
இதை பவுச், குட்டி
ஆ.
அந்த பவுச்சில் என்ன வைக்க போற?
பவுச்,
இதுக்குள்ள ஏதாவது ஸ்டேஷனரி ஐட்டம் வச்சுப்போம்.
பவுச்சுக்குள்ளையா?
குட்டி ஒன்று இருக்கு. அதுவும் இல்லை, அப்புறமேட்டுக்கு ஜிப்பில் போடுறதுக்காக கீச்சைன்.
சரி.
இது அழகாக இருந்துச்சு,
ஃப்ரீயா கொடுத்தாங்க.
ஆ ஆ ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
புசு புசுன்னு இருந்துச்சு.
அதோட ரேட் எவ்வளோன்னு பார்த்து சொல்லிடு.
ரேட் போடவே இல்லை இதுலையா?
அதில் போட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சீசன் பிராண்டு பிராண்டு தான் நம்ம வாங்கியிருக்கோம். போன டைம் பார்த்தீங்கன்னா விராஸ் வாங்கினோம். இந்த தடவை விராஸ் வாங்க ரெண்டு மூணு வருஷமாக விராஸை வாங்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இந்த டைம் சீசனுக்கு போயிட்டோம். எங்கம்மா போட்டிருக்கு ரேட்? அங்கே எங்கேயும் ஒட்டி இருக்கும் பாருமா
அம்மா, அது
ரேட்டு.
ரேட் சொல்ல வேணாம்னு தான் சொன்னீங்க.
சொல்ல வேணாம், ஒருவேளை மேபி அவங்க பிராண்டடு வாங்குறவங்களா இருந்தால் வாங்குவாங்கல்ல. இல்லை இங்கே இருக்குது. டிஸ்கவுண்ட்டே இல்லை தானே இந்த பேக்கு?
ம்.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா தான்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அப்புறம் ஏதோ மேலே ஒரு அவங்களாம் குத்து மதிப்பாக சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூறுவா.
அது மொத்தம் ஆறு ஜிப்பு.
நான் ஏ-
ஆ ஆறு ஜிப்புக்கு ஆயிரத்தி எழுநூறுவா செலவு பண்ணுறோம். நான்லாம் ஸோ என்ன சொல்கிறது, நீங்களாம் கண்டிப்பாக இப்படி ஒரு பாக்ஸ் மாதிரி ஒரு பேக் இருக்கும், அது யாரெல்லாம் மாட்டியிருக்கீங்க ஸ்கூல் போகிறப்ப, அது அதெல்லாம் யாரெல்லாம் வந்து போட்டிருக்கீங்கன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
நான் அதை பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன், நான் மாட்டினதில்லை.
இந்த ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மாற்றமாக இருக்கும், கரெக்டாக இப்படி ஸ்கொயரில் இருக்கும். அது ஏதோ ஒரு பிராண்டு, அது சாக்கு மாதிரி இருக்கும். எனக்கு எப்போ அந்த பேக் எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தாருன்னா எயித்தில் வாங்கி கொடுத்தாரு. இந்த ஒன் சைட் பேக்லாம் நான் ஒரு நாள் ஸ்கூல் போகிறப்ப மாற்றினதில்ல மாட்டினதில்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது போகிற வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி பேக்கே இல்லை. இந்த நரம்பு பை இருக்கும் தெரியுங்களா? அந்த நரம்பு பை பின்னாடி வச்சுருக்கோம்.
பத்து ரூபா நரம் பை.
ஆ பத்து ரூபா நரம்பு பையே. அப்புறம் ஒரு லஞ்ச் பேக். லஞ்ச் பேக்னா எந்த மாதிரி இருக்கும், நம்ம ஒயர் பை பின்னி இருப்போம்ல, அதுதான். அது அப்படி இல்லைன்னா அந்த நரம்புல ஒன்று பட்ட பட்டையே ஒரு நரம்பு இருக்கும் தெரியுமாங்க,
எனக்கு அந்த பை தெரியும்.
ம்.
அந்த நரம்பு பை. அதெல்லாம் பத்து ரூபா அஞ்சு ரூபா தான். அப்படி இல்லைன்னா பத்து ரூபா கடையில பத்து ரூபாய்க்கு ஒரு லஞ்ச் பேக் இருக்கு தெரியுங்களா, பிளாஸ்டிக்கு, அதுதான்.
பிளாஸ்டிக் லஞ்ச் பேக்.
ஆ உங்களுக்கு அந்த மாதிரி வாங்கி கொடுத்துக்கலாம் அந்த வருஷம். தப்பு பண்ணிட்டேன்.
நோ.
சரி உன்னோட பேக் காமிச்சிரு.
நான் எதுக்காக இது வாங்கினேன்னா, எனக்கு பிடிச்ச ஸ்கை ப்ளூவும் இருக்கு, எனக்கு பிடிச்ச வாட்டர் மெலனும் இருக்கு, அப்புறம் எனக்கு பிடிச்ச ஸ்ட்ராபெரியும் இருக்கு. அதனால தான் நான் வாங்கினேன். இப்போ எத்தனை ஜிப் இருக்குன்னு
எத்தனை?
அந்த கடையில வந்து என்னெல்லாம் ராவடி பண்ணி வச்சுக்க நான் உங்களுக்கு வீடியோல போடுறேன்.
காமிச்சிடுறேன்.
எனக்கு வந்து பெரிய பேக் தான் வேணும், சின்ன பேக்லாம் இல்ல. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு பேக் கொடுங்க அப்படின்னா நான் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு போற மாதிரி பேக் கொடுங்க அப்படிங்குது எங்க பாப்பா. சரி ஜிப்பு காமிச்சு.
ஒன்று
இந்த பேக் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, ஏ உனக்கு விலை ஜாஸ்திமா, ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. அரிசி சோபிக்காக விட நூறுரூவா அதிகம்.
ஐயா, நூறு ரூபா அதிகம்.
ஐயா நூறுரூவா அதிகமா. ஒரு ஜிப்பு,
ரெண்டு
ரெண்டு. இங்க பாருமா ரெயின் கோட்டு.
இது
இங்க வைக்க வேண்டியது அங்க வச்சிருக்காங்களா? ஆமா ஆமா, இங்க இருக்க வேண்டியது பேக்கோட ரெயின் கோட் இதுக்குள்ளே வச்சிருக்கேன்.
சரி, இதுக்குள்ளே வச்சிடறேன்.
இது அப்புறம் வச்சுக்கலாம், நீ பேக் காமி.
இதே போல. சரி சரி சரி,
நானாக தான் கொஞ்சோண்டு எடுத்தேன், மறுபடியும்
இங்க ஒரு ஜிப்பு இருக்கு பாரு.
அதான் காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்களேன்.
எடுத்துட்டேன்.
இந்த சரி சரி நான் வெயிட் பண்றேன்.
ம் நெக்ஸ்ட் ஆ வெயிட் பண்ணுங்க.
இந்த ஜிப்பு நீ காமிக்கவே இல்லை.
ம் மூணு உள்ள உள்ள ஏதோ
ஆ
மூணா?
இருக்கு.
எப்படி? ஒன்று ரெண்டு மூணு.
ஆ அதுக்குள்ள ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
ம் சரி சரி.
மூணு
அம்மி எங்கடா போச்சு? ஆய் ம்
இங்க ஒன்று இருக்கு பாரு. இந்த இங்க நாலு நாலு ஜிப்பு.
நாலு நாலு
ஆ
அப்புறம் ரித்திகாவுக்கும் தனியா.
உள்ள வைக்கிற மாதிரி இருக்கு ஒன்று.
ஆ
இந்த கவர்ல எதுக்கு இருக்கு?
அப்புறம் என்ன இருக்கு? அப்புறம் ரெண்டு பக்கம் வாட்டர் பாட்டில் வைக்கிற மாதிரி இருக்கு.
அப்புறம் அப்புறமா இங்க ஒரு சின்ன பேக் ஷோபிக்கு இருந்த மாதிரியே.
ம் ம் இந்த இந்த பேக்லாம் என்ன அழுக்காகும், என் கனவு பூரா எவ்வளோ அழுக்காகும், எப்படி நான் துவைப்பேன்? வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை துவைச்சே ஆகணும். ஏங்க
ம்.
நெக்ஸ்ட் வந்து என்னோட இது.
ஆ அடுத்த பேகு இந்தா.
ஆ ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். என்னோட கீ செயினுங்க.
இந்த
ம், என்னோட கீச்சைன் அக்காக்கு டார்க் பிங்க், எனக்கு லைட் பிங்க்.
ஏ ரித்திகா, உனக்கு இதுக்கு மேட்சாக இருக்கு பாரு. காமிங்க காமிங்க காமிங்க. அடுத்து அடுத்து
நெக்ஸ்ட் வந்து நான் காமிச்சர்லாம் இங்கே வச்சிடுறேன்.
ஆ கீழே கூட வைக்கலாம். ஆ
சரி, நெக்ஸ்ட் இதில் ஒரு ஜிப்பு, இதில் ஒரு ஜிப்பு.
அப்படியே ஆர்வம் பாரு, பொறுமையா தொற. அன்னைக்கே கிழிச்சிடாத, ஒரு வருஷத்துக்காச்சும் இருக்கும்.
சரி, இது ஒரு ஜிப்பு. அப்புறம் உள்ள ஒரு வாட்டர் பாட்டில் அழகா இருக்குன்னு வாங்கினேன்.
ம், வாட்டர் பாட்டில் காட்டுவோம், அது சூப்பராக இருக்கும்.
இந்த வாட்டர் பாட்டில் நான் தான் செலக்ட் பண்ணேன். ஏ கழுவாம இப்படி பண்ணக்கூடாது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
காட்டு காட்டு சைடில்.
இதில் வந்து நமக்கு நாட் மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து ஓப்பனு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிப்பர் இருக்குது. சிப்பர் வேணால் சிப்பர் குடிச்சிக்கலாம், அப்படி இல்லைனா நம்ம இப்படி தண்ணி குடிச்சிக்கலாம். அப் அண்ணாந்து குடிச்சிக்கலாம்.
அண்ணாந்து குடிச்சுக்கலாம், இல்லைன்னா அதையும் ரொப்பியாக குடிச்சுக்கலாம்.
ஏ வந்து நிறையா குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டிக்கர்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு நிமிஷம் இருமா, ஒரு நிமிஷம் இருமா, உள்ள கை விட முடியாது.
உள்ள உள்ள ஓ சரி,
அப்புறம் இந்த பெல்ட்டு இப்போ நம்ம இப்படி மாட்டுற மாதிரி மாட்டி காமிச்சிட்டாங்க. ம் இது அழகா இருந்துச்சு.
இது ப்ளூ கலர்ல இருக்கும்னு நினைச்சேன், ஆனா இது கிரீன் கலர்ல இருக்கு.
எங்க மூடி காணோம்? அது சரி வாங்கி கொடுத்துருவோம். இந்த மாதிரி பாட்டில் பாப்பாங்களுக்கு வந்து நாங்கள் வாங்கி கொடுத்ததே இல்லை. எப்பயுமே சில்வர் பாட்டில் தான். ஏங்க எப்பயுமே சில்வர் பாட்டில் தான் வாங்குவோம்.
ம்
இது கொஞ்சம் பார்க்க அழகா இருந்துச்சு. இது வந்து ஒரு லிட்டர் பாட்டில், அதனால சரின்னு சொல்லி வாங்கிட்டோம். அது நிறைய ஸ்டிக்கர்லாம் இருந்துச்சுங்களா. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா. அங்கே வந்து ஃபிக்ஸ்டு ரேட் தான் மியாமியில். ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான் வாங்கியிருக்கோம். இன்னொரு காமிச்சிருமா?
ம் என்னது க்ரீன் கலர்.
பாப்பாவுக்கு அந்த கலர் கிடைக்கல. அவங்ககிட்ட இருந்தது ரெண்டே கலர் தான் இருந்துச்சு.
ம்
ரெண்டு தான் இருந்துச்சு, ரெண்டு பீஸ் தான் இருந்துச்சு. அதனால நாங்கள் எடுத்துட்டோம் இல்லைங்க.
ம் அதையா பாப்பா வச்சுருக்கிறது இன்னொருத்தர் எடுத்தார்.
ஏன் இன்னொரு எடுத்தாரு அவர் டக்குன்னு சரின்னு கொடுத்துட்டாரு.
அவர் சரி கொடுத்துட்டாரு.
என்ன நினைச்சாருன்னு தெரியல. ஆனால் அவங்க தான் car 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 water bottle தாத்தா பாட்டி அவங்க பேரனுக்கு வாங்கி தராங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க இந்த இடத்துக்கு அது காமி, இதெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம், அது காமி.
ம்
சரி, நெக்ஸ்ட் இந்த வா இதுல எத்தனை ஜிப் இருக்குன்னு பார்க்கலாமா?
ம் ஜிப் இருக்கிறது இல்லை.
ஒன்று.
மெயினாக இந்த மாதிரி லஞ்ச் பேக் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி தரலாம். குழந்தைங்களுக்கு ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாட் பேக் வந்து வர மாதிரி. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறுரூவா. ஒரு டைம் வாங்கினா நல்லா குவாலிட்டியாக கிடக்கும். எங்களுது இன்னும் இருக்குது, போன வருஷம் வாங்கினது. இந்த பிள்ளைங்க பண்ணுற ராவடினால நான் இப்போ வேறு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. உள்ளே ஏதாவது சாப்பாடு குழம்பு அந்த மாதிரி ஏதாவது சிந்துதுன்னா கூட நம்ம அழகாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். மற்ற எதுனா ஒரு மாதிரி கரை ஆகும் இல்லைங்க, அந்த மாதிரி இதில் வந்து ஆகாது.
ம்
இன்னொன்று சாப்பாடுலாம் வைக்கிறோன்னா இதில் அப்படியே அந்த சூடு வந்து மெயின்டைன் ஆகும். சில்லுன்னு வச்சா சில்லு மெயின்டைன் ஆகும். அதையும் சொல்லிடுறேன். அப்புறம் அப்புறமா அதை வேறு கேட்பாங்க, அப்போ சோறு சில்லுன்னு வச்சிங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதனால தான் இந்த இந்த மாதிரி லஞ்ச் பேக் தான் இப்போ ரெண்டு மூணு வருஷமாக நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம்.
இல்லைண்ணே.
இது வந்து இருக்க சோபிக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாடல், இந்த ரித்திகா வந்து இந்த லஞ்ச் பேக் தான் எடுத்துக்கிச்சு.
அம்மா உங்களோட
சோபிகாவுக்கு பார்த்தீங்கன்னா இது அதே மாடல் தான் சேமு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் இந்த பேக்கு.
என்கிட்ட ரெண்டு ஜிப் இருக்கு.
இந்த பேக் தொ முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். ஏன் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா? ஓ, இது கொஞ்சம் இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறனால இப்படிதான்.
ம். எல்லாமே சோபிக்கு கம்மி ரேட்டு தானா?
இது வந்து ஆமாம், சோபிகாவுக்கு எல்லாமே கம்மி தான்.
ரித்திகாவுக்கு தான் ஜாஸ்தியா?
சோபிகா பிடிச்சது எடுத்தது, ரித்திகா பிடிச்சது எடுத்துச்சு.
ம்.
ரேட் நம்ம பார்க்கவே இல்லை நினைக்கிறேன். சரி ஓகே பரவாயில்ல. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது இதில் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு இந்த வாட்டர் பாட்டில் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
எனக்கு இந்த பாக்ஸ். ஏய் நீ நெக்ஸ்ட் காமி.
ஏங்க
ம்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
என்னன்னா நான் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சு தண்ணி குடிச்சிட்டு இருக்கேங்க.
வாட்டர் பாட்டில்.
இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அது ஒரு இது, நீங்கள் மட்டும் இவ்வளோ பெரிய பாட்டில் வச்சு தண்ணி குடிச்சிட்டு இருக்கீங்க, ஸ்டிக்கர்லாம் ஒட்டிக்கிட்டு அதனால தான் சரின்னு அதை வாங்கிட்டோம். என்ன பாப்பாவுக்கு அதுக்கு மேட்சாக கிடைக்கல. ஆ சரி ஓகே பரவாயில்ல, ரெண்டு வருஷத்துக்கு வச்சுக்கோங்க பாப்பா.
ம்.
ம்
நெக்ஸ்ட் ஜக்கல கல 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 கல.
இன்னொரு பாக்ஸ் வச்சிருந்தேம்மா. ஆ.
ரித்திகா தான் மேட்ச் மேட்சாக எடுத்துக்கிச்சு.
ம்.
Done done done.
unicorn இப்படி காமி, அவங்களுக்கு காமிக்கணும்னா இப்படி காமிக்கணும்.
Okay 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 okay.
ஆ அது என்னது?
Next இதை இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை குப்பை உள்ள ஷார்ப் பண்ணும்போது எடுத்து இப்படி குப்பையில் கொட்டிக்கலாம். அப்புறம் இதை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள நிறையா ஸ்பேஸ்லாம் இருக்கு.
ஆ ஆ ஆ ரெண்டு பென்சிலு, ஒரு லப்பரு, ஒரு ஷார்ப்னர் மட்டும் தான் உனக்கு தேவைப்படும்.
இல்லை இல்லை அஞ்சு பென்சிலு, ஒரு ஆறு ஷார்ப்னரு, ஆறு இரேசரு, இல்லை நாலு இரேசரு,
இந்த பக்கம் இந்த பக்கம்
பத்து ஸ்கேலு, ரெண்டு ஷார்ப்னரு, ரெண்டு இரேசரு,
இதுல என்ன எழுதி இருக்கு? ஏய் இங்க பாருங்க, tables எழுதி இருக்குங்க.
tables, one table, two table, three table, four table.
ah.
பரவாயில்ல.
அம்மா மேக்ஸில்
இந்த பாக்ஸ் இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. ஆனால் இந்த பாக்ஸ் நான் வாங்கியிருக்க மாட்டேன், இந்த புடிவாதத்தை தான் வாங்கினேன்.
ம்.
அவ்வளோதான், இவங்களோட பர்ச்சேசிங் எல்லாம் முடிஞ்சிச்சு.
அம்மா அம்மா வாங்கி தந்திருக்க மாட்டாங்க, அப்பதான் ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கி தரேன்.
நீ ராவடி பண்ணதுல உங்க அப்பா ஓகே சொல்றாரு. சரி ஓகே, வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா எப்படியும் பாப்பாங்களோட பேக் எடுக்க போனால் எனக்கு வந்து நான் ஹேண்ட் பேக் வாங்கிடுவேன். அதுக்கோசரம் தான் அவங்களோட வந்து நான் போகிறதே. இப்போ என்னோடது காமிக்கிறேன் வாங்க. இந்த ஹேண்ட்பேக் வந்து ஒன்று வாங்கியிருந்தேன், தெரியுதாங்க?
ம்.
நான் இதில் ஒட்ட போறேன்.
இது பார்த்தீங்கன்னா நமக்கு ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஜிப்பு, நானும் பாப்பாங்களும் இருக்கேன். இங்கே ஒரு ஜிப்பு இருக்குது, ரெண்டு ஜிப் இருக்குது.
நான் லிட்டர்லாம் ஒட்ட போறேன். ஷோபி நீ லிட்டர் ஒட்டலாம்.
இங்கே வந்து குப்பை தான் வச்சுருக்காங்க. ஒரு ஒரு ரூபா காசு போட்டு தர மாட்டாங்க.
போட்டாத போட்டாத, கழுவிட்டு விட்டுப்போ.
அம்மா இருங்கம்மா, வீடியோவில் பேசிடுறேன் நான். என்னங்க இவ்வளோ குப்பை போட்டு வச்சுருக்காங்க. தா நல்லா இருக்குங்க, ஸ்பேஸாக தான் இருக்கு, ஓகே தான்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜிப்பு. இங்கே வந்து நான் ஏடிஎம் கார்டு சில்லறெல்லாம் வச்சுக்குவேன். இந்த ஹேண்ட்பேக் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா இந்த ஹேண்ட்பேக்கு. இது வந்து பிராண்டட் இல்லை, முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா.
ஷோபி நம்மளுக்கு வேணும்னா, ஷோபி ஷோபி நம்மளுக்கு வேணும்னா இந்த வேற மாதிரி இந்த இந்த வாய் வேணும்னா இந்த வாய் வேணும்னா.
அந்த கடைக்காரங்க வந்து இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியாக காமிக்கணும்னு சொல்லி என் மைண்டை கொஞ்சம் மாற்றி விட்டாங்க. எப்படி வீடியோ பார்ப்பாங்க.
பாரு பாரு சீக்கிரம் பாரு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சி இப்போ வாங்கினேன். இது ஒரு ஃபோன் வைக்கிறது. இங்கே பாருங்க, நம்ம வந்து ரெண்டு ஃபோன் வச்சுக்கலாம். இதுக்குள்ளே ரெண்டு ஃபோன் வச்சா நல்லா வெயிட்டு தாங்கும். அப்புறமா இது வந்து ஸ்லிம் பேக். இது வந்து நீங்கள் இதுன்னு விளையாடுற பொம்மைன்னு நினச்சிக்காதீங்க. ஸ்லிம் பேக். இருங்க, நான் உங்களுக்கு
ஆனா நீங்க அதுக்குள்ள மேக்கப் செட்டு கூட வைக்கலாம்.
நான் மேக்கப்லாம் யூஸ் பண்ண மாட்டேன்.
நீங்க லிப் பாம் லிப்ஸ்டிக்லாம் கொஞ்சம் கொஞ்சமா யூஸ் பண்ணுவீங்கல்ல,
இங்கே பாருங்க, தெரியுதாங்க?
ம்.
ரெண்டு ஃபோன் வைக்கிறது. இப்போ நம்ம எங்கேயாவது டக்குன்னு ஒரு கடைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, ஃபோன் வந்து கையில் தான் எடுத்துகிட்டு போனா அப்போ இந்த மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு வாங்குவேன்.
ஆனா யூஸ் பண்ண மாட்டாங்க. வீட்ல வீடியோக்குள்ள அடிச்சு வச்சிருவாங்க.
சரி, இது நான் வாங்கி வச்சா திரும்ப உங்களுக்கு ஆகும். இந்த ரெண்டு பேக் வாங்கினோம். அப்புறமா பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிறதுலையே இது வரைக்கும் நான் பிறந்ததுலேருந்து இந்த மாதிரி ஒரு பேக் காசு போட்டு வாங்கினதே இல்லை. இந்த விலை ஜாஸ்தியான பேகு. அப்படியே அந்த கடைக்காரர் சொன்னாரே பாருங்க, இந்த மாதிரி இந்த பேக்லாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா உங்ககிட்ட இருக்குன்னு எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்னாரு. என்கிட்ட இருக்கிறது எதுக்கு எல்லாரும் பார்க்கணும், நான் மட்டும் பார்த்தா போதும். ஏங்க
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து நம்ம கழட்டிக்கலாமா?
அப்ப நாங்க பார்க்க வேணாமாமா?
ஆ வேணும்னா நம்ம இப்படியும் வச்சுக்கலாம்.
ம்.
இந்த பேக் வந்து இப்படியும் மாட்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்லிம் பேக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை கழட்டிக்கலாம். கழட்டிட்டு இப்படி ஸ்லிம் பேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்பயாவது மேபி நம்ம எங்கேயாவது வெளியில் போகிற மாதிரி ஏதாவது பெரிய ஒரு ஃபங்க்ஷன் நம்மளை கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, யூடியூப் சைடில் ஏதாவது கூப்பிட்டாங்க. ஊதா பூ, டிசம்பர் பூ கலர்.
சோபி நான் மாட்ட முடியாது.
இங்கே பாருங்க, இதில் வந்து உள்ளே வந்து ஒரு ஸ்பேஸ் இருக்குது நம்ம ஃபோன் வைக்கிற மாதிரி. அப்புறம் ஒரு ஜிப்பு தான் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு ஜிப்பு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் பார்க்க க்யூட்டாக இருக்குது. இந்த பேக் எவ்வளோ தெரியுங்களா? ரேட் சொல்லிட்டா? என் வாழ்க்கையிலே இவ்வளோ விலை போட்டு நான் பேக் வாங்கினதே இல்லை. பாருங்க, ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. எங்கள் அப்பா மட்டும் இந்த பேக்கோட ரேட்டை இப்போ கேட்டாருன்னா என்னை செருப்பு கட்டி அடிப்பாரு. இது உண்மை உண்மை உண்மை. இந்த பேகு இதை எடுக்கிறப்ப எனக்கு மண்டையில் யார் யாரோ வராங்க, இவ்வளோ காசு போட்டு நீ பேக் எடுக்கணும் அப்படின்ட்டு. சரி வா, ஒரு தடவை வாழ்கிறோம், அது நமக்காக வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். இவ்வளோ ரேட் போட்டுலாம் வாங்கக்கூடாது, தப்பு. இந்த பேக் வந்து நான் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினா இது வந்து நான் காலம் முழுக்க வச்சுக்கோ, இது மாதிரி பேக்கை வாங்க மாட்டேங்க. ஆ சரியாங்க.
ம்.
வாங்கக்கூடாது, வாங்க மாட்டேன்னு மட்டும் இல்லை,
அடுத்த வருஷம் பாப்பாங்களுக்கு ஸ்கூல் பேக் வாங்க போகிறப்போ ஒரு ஹேண்ட் பேக் வாங்கிப்பேன்.
இங்க பாருங்க டாடி,
அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா
நானும் மாட்டிட்டேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். இங்கே பாருங்க, எங் எங் எல்லாருக்கும் வாங்கணும், எங்கள் வீட்டுக்கு
டாடிக்கான முக்கியமான விஷயம்.
டாடிக்கான முக்கியமான விஷயம்
எல்லாருக்கும் வாங்கணும், எங்கள் வீட்டுக்காருக்காக எதுவுமே வாங்கலை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்கல்ல, அதனால தான் இங்கே பாருங்க, தேங்காய் திருவுற பூச்சிக்கொல்லி மிஷின் மாதிரி இருக்குதுங்க. ஆ அம்மிக்கல் வச்சு அடிக்கிறீங்க பாருங்க, இந்த இந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஃபிட் ஃபிட் பண்ணோம்னா இதில் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கும்.
டும் டும் அப்படி.
இது நல்லா ஒர்த்து தானா, நல்லா டைட்டாக தான் நின்றுச்சுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா.
ம்.
எங்கள் வீட்டுக்காரர் தான் பத்து வருஷமாக தேங்காய் தூக்குறாரு. அவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதனால இந்த தேங்காய் பாண்டரை வைப்பாங்க, பன்னெண்டு வருஷம் அது வாங்கி கொடுத்தேன் எங்கள் வீட்டுக்கோசரம்.
மிச்சம் ரெண்டு வருஷம்
அப்புறம் டிஃபன் பாக்ஸ் மெயினான விஷயம். பாப்பாங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் வாங்கி நாலு வருஷம் ஆச்சு. இப்போ தான் திரும்ப வேறு வாங்கியிருக்கோம். இது இந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். இதுதான் கொஞ்சம் சாப்பாடு போடுறதுல கரெக்டாக இருக்கும். அதனால இங்கே வந்து ரைஸு, இங்கே வந்து பொரியலோ,
ஐயோ அம்மா நிறைய சாப்பிட.
அம்மா, நீங்க தப்பா போட்டிருக்கீங்க.
அதுக்கோசரம் தான்.
இந்த சைடுல தான் இது இருக்கணும்.
சரி பரவாயில்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா டெடி பேர் இருக்கு. Teddy bear Mickey Mouse, Mickey Mouse. அப்புறம் ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி தான். இங்கே பாருங்க, ஒரு பிளேட்டு இது இருக்கிற மாதிரி. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா இந்த டிஃபன் பாக்ஸ். நல்லா வெயிட் இருக்குது.
பேர் எழுதி இருக்குன்னு சொல்லிருங்க.
ஆ பேர் எழுதிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா. இதில் வந்து ஆர்டிஎஸ்ன்னு சொல்லி இனிஷியல் போட்டிருக்கோம். இதில் வந்து ஆர்டி ரித்திகான்னு சொல்லி பேர் எழுதிருக்கு. இந்த மேடம் பேரே எழுதணும், அப்போ தான் நான் கண்டுபிடிக்க முடியும் பிஸ்கெட்டை அப்படி. பிஸ்கெட் என்ன என் டிஃபன் பாக்ஸ் அப்படின்னாங்க. அதனால் அப்புறம் ரெண்டு ஸ்பூனு. இந்த ரெண்டு டம்ளர் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நாற்பத்தெட்டு ரூபா அவங்களுக்கு கடைக்கு எக்ஸ்ட்ரா போட்டோம்.
எனக்கு தெரியல.
அதனால் இந்த ரெண்டு டம்ளர் கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் சோபி வந்து இட்லி பெருசாலாம் சுட வேணாமா, எனக்கு இந்த மாதிரி சின்ன இட்லி வேணும்னு சொன்னதுனால
எனக்கும் சின்ன இட்லி.
மினி இட்லி.
மினி இட்லி வேணுமா, அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு இந்த பிளேட் வாங்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது ரூபா.
அம்மா அம்மா ஷார்ப்னர் எடுத்து இப்படி வச்சுட்டு டப்புன்னு அடிச்சு மேல போயிடும்.
ம் சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஆ ட்ரெஸ் இழுக்காத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் நம்மளோட இது முன்னாடி வச்சுக்கிறேன். அவ்வளோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான்.
ஷாப்பிங் வீடியோ
இப்போ நம்மளோட ஸ்கூல் ஷாப்பிங் வீடியோ முடிஞ்சிச்சு. இதெல்லாம் ஸ்கூல் ஷாப்
ஸ்கூல் ஷாப்பிங் video முடிஞ்சிச்சு. அம்மா அப்புறமேட்டுக்கு அம்மாவோட பேக்கும் முடிஞ்சிச்சு. அப்புறமேட்டுக்கு ஒரு எங்களோட லஞ்ச் பேக்கு, வாட்டர் பாட்டில் முடிஞ்சிச்சு.
எல்லாமே வாங்கியாச்சு. இனிமேல் ஸ்கூல் திறந்தாங்கன்னா முதல்ல உங்களை ஸ்கூல் அனுப்புகிற வேலை மட்டும்தான். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்
லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர்
பண்ணுங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனா வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா blue and purple colour heart போடுங்க. இந்த வீடியோ பிடிக்கலைன்னா பிளாக் அண்ட் ஒயிட் ஹார்ட் போடுங்க.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வாங்கினதுல யாரோட பேக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். என்னோட பேக் பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். ரேட்டு ஜாஸ்தியாக போட்டு வாங்கிட்டேன் அப்படின்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க.
என்னோட பாப்போம்.
ஒரே ஒரு பேக்கு மொதல் தடவை பன்னெண்டு வருஷம் கழிச்சு வாங்கியிருக்கேன். பன்னெண்டு வருஷம் கழிச்சு நூறு நூறுரூவா சேர்த்துனா கூட வாங்கலாம்ல, அப்படி தான் சொல்லி வாங்கியிருக்கேன். சரிங்களா? ஓகே, யார் பேக் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி பேக் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வாங்கி அமுச்சுட்றேன். நான் கண்டிப்பாக வாங்கி உங்களுக்கு அமுச்சுட்றேன். ஆனால் நீங்கள் தான் காசு தரணும். ஓகேங்களா? Tata.
And last time, thanks for வாட்சிங்.
அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், ஒரு விஷயம் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். டாடா.
Thanks for வாட்சிங்.
Thanks for வாட்சிங்.
வர்றேன்.